செல்வநாயகம் சொன்னது.
செல்வநாயகம். உங்களோட மாடு ஏ கிளாஸா பி கிளாஸ்?
ஏ ஏ கிளாஸ் ரெண்டா.
ஏ கிளாஸ். எத்தனையாவது வந்து ரெண்டாவது. தள்ளி விடலாம் என்ன? Rajah views எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து நீர்வேலி தரவையில் மாட்டுச் சவாரி பார்க்க வந்திருக்கிறோம். உண்மைக்கு சின்ன நிலை முந்தி பார்த்த ஞாபகம், அதில் பிறகு கனகாலம் பார்க்கல. இந்த முறை ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்குது பார்க்குறாக்கு. நீங்களும் எங்களோட சேர்ந்து இந்த மாட்டுச் சவாரியை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வேறுங்க சவாரிக்கு நியாயமான மாடுகள் தான் வந்து நிற்கிது. இந்தியாவில் இந்த ஓட்டின மாடுகளை மேய கட்டி வச்சிருக்கீங்கன்னா A class B class C கிளாஸ்ன்ட்டு எக்கச்சக்க மாடுகள். இங்கே வேறுங்க, இங்கே வேறுங்க வெறியினம்.
வருதுடா வருது மா நெஞ்சா.
ஆமாம், குறுக்கு இழுத்தா சரியா எங்களுக்கு உங்கள் உங்கள் கொண்டு இழுத்து போட்டு இஞ்சாலே.
போ போயினா போ போயினா.
ஓ, வெளியில் போதுண்டு, வெளியில் போதும். ஓ ஓ ஓ இங்கே வருது வருது வருது. இங்கே ஆறா ஓடுறா ஓடுறா. இங்கே வேறுங்க, இங்கே வேறுங்க. மூன்றாவது, நாலாவது.
முன்ன முன்னால இல்லை வந்தது.
வேறு தீவனுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் ஆகும் இதில் இந்த மாட்டு வண்டி சவாரியில். அப்போ நானும் தீவனும் டவுனுக்கு போனாங்க. போய்க்கே இப்படி ஒரு என்னுடைய நண்பன் ஒரு ஆள் அடித்தார். அதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மோடி கணேசன்டா வச்ச மகன் கிருவா தான் அடித்தவர். இப்படி சவாரி வாராண்டா வாண்டு அதான் வந்து நாங்கள். பாருங்க, அடுத்த ஆட்டம் வருது. சனத்தை பாருங்க. ஆமாம், இஞ்சால கொண்டு குறுக்க இழுத்துட்டுது. இஞ்சால பெருகுது, ஆக்களுக்கு பெருகுது. தீவன் இஞ்சால வாங்க, தீவன் இஞ்சால வாங்க, ஆக்களுக்கு போ. ஓ, குறுக்க அழுத்து போட்டு தொண்டு. இது முதலாவது, ரெண்டாவது. இது ஒன்று நல்ல முதல் வந்தது, ஆனால் குறுக்க அழுத்து போட்டுதோ. என்ன தீவன் முதல் வந்தால் குறுக்க அழுத்து விட்டு அநியாயம்.
சரியா நிற்கிது. இல்லை நின்று பார்த்துட்டு போவோம். வருது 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 வருது.
சரியா வருதா? ஆ,
கை எடுக்கிற மாதிரி
ஓடு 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 ஓடு.
ஓ பாரு. To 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 to. அம்மா அடிக்கிற அடியண்டா மாடு. அம்மா மாலை அடிக்கும். அது மாடுகளுக்கு அடிக்கிற அடியண்டா.
இந்த கோடி முடியவே இல்லை.
ஓ நடுவான் போதும். ஓ இஞ்சத்தியானா. ஓ to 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 வந்துடுது. முதலாவது, இது ரெண்டாவது, இங்கே மூன்றாவது வார. இது மூன்றும் தான். தீவன் தண்ணி பத்திரோட நிற்கிறேன். வந்து நீர்வேலி கரந்த நிலையில் இருக்கிறவர். என்ன பேரும் கூட நீங்கள்?
செல்வநாயகம் சொன்னது.
செல்வநாயகம். உங்களோட மாடு ஏ கிளாஸா பி கிளாஸ்?
ஏ ஏ கிளாஸ்
ஏ கிளாஸ். இது எத்தனையாவதா வந்து? ரெண்டாவது. சரி, ஏ கிளாஸ் மாடு வேறுங்க ரெண்டாவதாக வந்து இருக்குது.
என்ன தாள் தாளுக்கு மாறுது? ரெண்டாம் வந்தேன். ரெண்டாவது கையோ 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 வா போவோம். வரேன் புறத்தாளவு.
கூட எந்த வீட்டை வந்துடுவான்.
பெரிய பொடி புள்ளிகள் எல்லாம் சின்ன பொடிகள் என்ன அவங்க மறைச்சு கொண்டு நிற்கிறாங்க. ஓகே, வருது வருது வருது. நல்ல வித்தியாசத்தில் வருது. அம்மா ஓ
எல்லாத்தையும் வேற இந்த பஸ்ஸில் போட்டது மட்டும்தான் வேறு.
வாங்க.
இதில் ஓடுது என்ன?
இந்த ரக்கில் விழுந்ததுதோ இந்த இந்த ஓடுற இதில் விழுந்தா இழுத்து கொண்டு வரும்.
ஓ ஓடும் என்ன?
அதுக்கும் அந்தரம் இல்லை தானே.
ம்
வந்துட்டேன்.
ஓடுதா?
கோமலா இணுவில், வரன் நீர்வேலி, சுரேஷ் பண்டத்தரிப்பு, அருள் கோண்டாவில், செந்தில்குமார் சங்கரத்தை, கயானன் திருநெல்வேலி, நித்யானந்த நினைவு.
இவருங்க சவாரியோடைக்கு ரெண்டு வண்டியில் கொழுவுப்பட்டு இங்கே வண்டிலான் இதெல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு பாருங்க. இது பாருங்க வெறியினம். ஓ to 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 ஒரு ரெண்டு மூன்று ஆறு அங்காலே அங்கால போதும் ரைக்கெல்லாம் தாண்டி இவங்க குறுக்க நிற்கிறவங்க தள்ளி விடலாம் என்ன? இது பாருங்க இவ்வளோ
பி பிரிவு காலை சொந்தக்காரர் அதிர்ஷ்டமாக இருப்பதனால் காரியாலயம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வருது பாருங்க மாடுகள். இங்கே இங்கே நாங்கள் வந்து சவாரி பார்த்துட்டு இப்போ வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். உண்மைக்கு முந்தி இன்னும் கொஞ்சம் பெசலை ஓட்டுவாங்க சவாரி, அதை விட சனமெல்லாம் கூட வரும். மற்றது கொஞ்சம் வயசு கூடினாக்கள் தான் ஓட்டுவாங்க. இப்போ கொஞ்சம் இளம் சின்ன பொடிகள் என்னது இவன் ஒரு பதினஞ்சு பதினாறு வயது பதினேழு வயது பொடிகள் தான் சவாரி செய்கிறாங்களே என்ன. அவங்கள பாராட்ட வேணும். ஆனால் அந்த முந்தினாக்கடை அனுபவங்கள் இல்லை, ஆனால் செய்கிறாங்க, நல்லா இருந்தது. ஆனால் முந்தின சனங்களோ முந்தின ஊக்குவிப்புகளோ இப்போ இல்லை. நாங்களும் கன நேரம் பார்த்து கொண்டு நாங்கள் களைச்சி போனோம். சரியான வெயில், அதால் போகிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இது வேற சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.